அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார்பூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் சுதர்சனாயத் வித்மிகே மா ஜாலாயத் மிகே தன்ன சக்கர பிரச்சோத்யா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய ரயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வா வார ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சகம் நுழைந்தால் விருத்தி ஆகும்னு சொல்லுவாங்க அற்புதமான ஒரு ராசியான டென்ஷன் பார்ட்டிங்கள்லாம் கோப காலங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள் ஆனால் எங்கே போய் வேலை பார்க்குறாங்களோ அடுத்தவங்ககிட்ட போய் வேலை பார்த்தாங்கன்னா அடுத்தவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுப்பாங்க ஆனால் சொந்தமாக பண்ணுற இடத்துல அவங்க பெருசாக சம்பாதிக்க மாட்டாங்க அதுதான் அங்கே இருக்கிற ஒரு நிலை மற்றபடி ராசியை சனி பகவான் பார்த்துருந்தார் இதுநாள் வரைக்கும் டென்ஷன் பரபரப்பு மந்திச்சூட்டம் மாதிரி இருந்தீங்க இப்போது ராசியை சனி பார்க்குறார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கி இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா சூப்பராகவே இருக்க போகுது காரணம் இந்த குரு பகவான் ஒத்துலேயே போதுமங்க ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் ஸ்தால பலம் வந்தாச்சு ஏழில் இருக்கிற குரு பார்வை பலம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ராசி மூணாம் இடத்தை பார்க்க போகிறார் அற்புதத்திலும் அற்புதம் உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வந்தது சண்ட சச்சரவு பிரச்சனைகள் வந்தது இப்போ ஒத்துருக்கொத்து ஈகோவை விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உதவி புரிவார்கள் உதாசீனப்படுத்திய உறவினர்கள் உறவாடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய நிலை இதனால் வரைக்கும் எங்கே போனாலும் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் டென்ஷனாக இருந்தது ஆனால் இப்போ பார்த்தா நம்ம போனால் எல்லோரும் சிரித்து வரவே இருக்கிறாங்க எப்படி அது அப்படின்னா அதை தான் நேரம் டைம் இஸ் த கோல் அதாவது நேரம் தான் போன்றது இப்போ கிரகங்கள் அதை தருகிறது அதாவது எல்லாம் எதிர்ப்பாக பேசுகிறவங்களும் இன்றைக்கி ஆதரவாக பேசுவாங்க காரணம் ஏழாம் இடத்துல குரு இது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ராசியை குரு பார்க்குறதால இது வரைக்கும் தெளிவில்லாமல் இருந்தீங்க மந்திச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க இப்போ தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை தொழில் பண்ணுற இடத்துலையோ உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக எஸ் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் இதனால் வரைக்கும் எந்த முயற்சி எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகலை ஆனால் இப்போ அப்படி இல்லை மூணாம் இடத்தை குரு பார்க்குறதால சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொல்லலாம் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் இருந்தது இப்போது ஒத்தருக்கு ஒத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக உங்கள் வீட்டுக்கு அவங்க வர பரஸ்பரம் நல்லா இருக்குது பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணமும் ஏற்படும் நல்லது நடக்கும் பிரயாணம் அதாவது தொலைதூர பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள் அதற்கான அடித்தளம் இடக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு இந்த சனி பகவான் இது ஒரு மைனஸ் தாங்க சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அவருடைய கடமையை அவர் செஞ்சே தீர்வார் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்க சனிக்கிழமை தோறும் எல்லெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனி பகவானுக்கு தனி சன்னிதி இருக்கும் கோயிலா தேர்ந்தெடுத்து நிச்சயமா தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க இந்த ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைகால் வலி முட்டு வலி முதுகு வலி எல்லாம் வரும் எல்லா வலியும் வரும் எந்த வேலையும் நீங்கள் செய்கிறதுனாலும் எல்லா வேலையும் நீங்கள் செஞ்சதாகவே ஒரு டயர்டு இருக்கும் அதனால் சனியை பிரீத்தி பண்ணுங்கள் ஒன்றும் குறை இருக்காது அஞ்சாமலத்தில் ராகு பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரலாம் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி வரலாம் அதனால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க செய்வீங்க செய்யலாம் இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராசிநாதன் இவர இருந்து எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார் செவ்வாய் ராசியை ராசிநாதன் பார்ப்பது சிறப்பு என்றாலும் கூட கௌரவம் புகழ் அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கூட சனி பார்வையில் அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார் அப்போ உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பதுங்க வைத்துவிடும் மற்றபடி தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் எச்சரிக்கையோடு இருக்கு இந்த ஏழு குரு இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்கான ஒரு நேரம் வந்தாச்சு குரு பலம் வந்தாச்சுங்களா கண்டிப்பாக வந்தாச்சு குரு பலம் வந்தாச்சு திருமணத்திற்கான ஒரு தருணம் அது மட்டும் இல்லைங்க க கணவன் மனைவி ஒற்றுமை நண்பர்கள் அதே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை கூட்டுச்சூழல் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு காலம் எட்டாம் இடத்தில் சூரியன் சுக்கரன் புதன் இருக்கிறார்கள் இருந்த போதிலும் புதன் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கிறார் எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வித்துறை கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது சனி பார்க்குறதால மேலா போயிட்டு வேலைக்கு போயிட்டு கையில் போட்டு வந்துட முடியாது எட்டு அவர் ட்யூட்டின்னா பத்து அவர் வேலை பார்க்கணும் தொழிலில் கூட சரி சொந்த தொ சொந்த தொழில் கூட மனக்கடணும் அது ஆளாலும் இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் நல்ல லாபத்தை பார்க்க போகிறீர்கள் லாபத்தை அள்ள போகிறீர்கள் அதை குரு பகவான் கொட்டி கொடுக்க போகிறார் வருமானம் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு வந்ததுக்கப்புறம் விருச்சிக ராசிக்கு ஒரு யோகமான நேரம் யோகமான காலங்கள் உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்